இன்னும் நாம் என்ன அடிப்படையான தேவைகள் இருக்கோ அது கூட கிடைக்காத ஒரு அற்புதமான வாழ்க்கையை இப்ப வரைக்கும் தரமான கல்விக்கு போராடுறோம் தரமான மருத்துவத்துக்கு போராடுறோம் தூய குடிநீர் கிடைக்கலனா போராடுறோம் என்னைக்காவது ஒரு நாள் இங்க இருக்கக்கூடிய மக்களை பார்த்து கேட்கிறேன் இதே திமுக பொறுப்பாளர்கள் உங்க ஊர்ல வந்து இந்த மாதிரி டென்ட் அடிச்சு உட்காந்து உங்க ஊர்ல தண்ணி வரலையாங்க படிச்ச பிள்ளைகளுக்கு வேலை கிடைக்கலையாங்க நல்ல கல்வி கிடைக்கலையாங்க பேசின வரலாறு என்ன

நீங்க பேசலையா நீங்க பேசலையா நீங்க பேசலையா நீங்க பேசலையான்னு கேக்குறேன் நீங்க பேசலையா நீங்க என்னெல்லாம் பேசிருக்கீங்க நீங்க என்னெல்லாம் பேசிருக்கீங்க மக்களை ஒளிச்சு வச்சு ஒளிச்சு வச்சு ஓட்டு கேக்குறீங்க யாருமே பேச விட முடியல வர முடியல மக்களை சந்திக்க விட முடியல நீங்க மக்களை ஒளிச்சு வச்சுக்கறீங்க யாrtime போய் இரு பேர் ஜனநாயகம் இது இதுக்கு நீங்க நேர்மையா தேர்தல் அணுகிறீங்களா நம்ம தேர்தல் அணுகிறீங்களா

இந்தியா மட்டுமா இந்தியா மட்டுமா கேக்குறேன் ஒரு பதவி எப்ப ரெண்டு ஆண்டுக்குள்ள பக்கத்து பக்கத்து மாவட்டத்தில் இது வரைக்கும் தொண்ணூறு நூத்தி பேருக்கு மேல இறந்து போயிருக்காங்க அதை பத்தி பேசுவதற்கு முடியல மக்களை சந்திச்சு ஓட்டு கேட்கலாம் கூட்டம் கூட்டமா கொண்டு போய் அரைச்சு வச்சுக்கிறீங்க உங்க ஊர்ல பேர் ஜனநாயகமா கேட்டா அவ்வளோ பத்துக்கிட்டு வருது இதுக்கு பேர் ஜனநாயகம் உங்களுக்கு இதுக்கு எதுக்கு தேர்தல் விக்கரண்டி ஒண்ணு விக்கரண்டி ரெண்டு இட்ராண்டி மூணு ஏல விட்டு எடுத்து போயிட்டே இருக்கணும் தானே gitu சேரலனியோ இந்த ஒரு பெண் வேட்பாளர் பலர் ஒரே ஒரு பெண் மேல் பலவா நிக்கறாங்க ஓட்டு நான் என்ன கேட்டேன் இந்த மாதிரி ஏதாவது மக்கள் பிரச்சனைக்காக கொட்டாய் போட்டு உட்கார்ந்து இருக்கங்களான்னு கேட்டேன் நியாயமா இல்லையா இது வரைக்கும் உங்க பிரச்சனை எதுக்காக இந்த மாதிரி கொட்டாய் போட்டு உட்கார்ந்து கணக்கு எடுத்து இருக்கங்களா வீடு விட வந்திருக்கங்களா இத கேட்டதுக்கு உங்க தாங்க பண்ணியா